jothi sripeedam Sri சித்தாலயாவின் அன்பர்களுக்கு அன்பு வணக்கம்.
இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, மாந்திரிகவாதிகள் எல்லாமே ஏதோ ஒரு விதத்தில் mantrigam செய்பவர்களால் தான் பாதிக்கப்படுறீங்க. அதாவது bakthi மார்க்கத்தில் இருக்கக்கூடிய அருளாளிகளாக இருக்கட்டும், arualvaku சொல்கிறவங்களா இருக்கட்டும், இவங்க யாராக இருந்தாலும் ஏதோ ஒரு விதத்தில் மாந்திரிகர்கள் பல பேர் இந்த தொழிலில் இருக்கக்கூடியவங்களால தான் பாதிப்படைகிறீங்க. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, உங்ககிட்ட ஏதோ ஒரு அருள் சக்தி இருக்கிறத புரிஞ்சுக்கிட்டு அதை தடை பண்ணுற சக்தியை இவங்க ஏவி விடுவாங்க. அந்த மாதிரி சக்திகள் உங்களுடைய உங்களுக்கு துணையாக இருக்கக்கூடிய சக்தியை தடைப்படுத்திடும். அதே போல் உங்ககிட்ட வரக்கூடிய ஜனங்கள் அதிகமான மக்கள் வராத அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக குறைய ஆரம்பிச்சிருவாங்க. அவங்கள திரும்பவும் அதிக எண்ணிக்கையில் வர வைக்கிறதுக்கு இவங்க எந்த மாதிரியான பிரயோகத்தை பண்ணணும்? உங்கள் எதிரி யாராக இருந்தாலும், அவங்க எப்படிப்பட்ட கட்டு உங்களுக்கு போட்டிருந்தாலும், உங்ககிட்ட ஜனம் வரக்கூடாதுன்றதுக்காக அவங்க எப்படிப்பட்ட ஒரு மாந்திரிகத்தை பண்ணியிருந்தாலும் அதெல்லாம் முறியடித்து உங்ககிட்ட மக்கள் வர்றதுக்கான வாய்ப்பு அதிகம் அதிகம் அதிகம். இந்த மாந்திரிக முறையில் உங்களை தேடி எப்பவும் கூட்டம் வந்துக்கிட்டே இருக்கும். அதுதான் இந்த முறை. இந்த முறையை நான் சொல்கிறேன் இந்த வீடியோவில். நல்லா புரிஞ்சுக்கங்க. இது ஒரு மிக முக்கியமான ரகசியமான முறை. இந்த முறையை செய்து வெற்றி அடைந்தவங்க நிறைய பேர். நான் அந்த முறையை செய்து வெற்றி அடைந்திருக்கேன். அதனால் நான் சொல்கிறத நம்புங்க. இது உண்மையான விளக்கம். இந்த விளக்கத்தின் மூலமாக உங்களுடைய அறிவுத்திறனை மேம்படுத்தி நீங்கள் எப்படி பிழைக்கணுமோ, எப்படி சம்பாதிக்கணுமோ அந்த முறையில் சம்பாதிங்க. சின்ன சின்ன கோவில்கள் திடீர் திடீர்னு உருவாகிட்டு இருக்கு. ஆனால் அந்த கோவில்களில் மிகவும் பிரசித்தி பெற்ற கோவிலாக மாறக்கூடியது ஏதோ ஒன்று ரெண்டு தான். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே தான் arualvaku நிறைய சொல்கிறாங்க, அங்கே தான் உங்களுக்கு நல்ல அருளாசி கிடைக்கிது அப்படின்ற ஒரு மாயத்தோற்றம். இந்த மாயத்தோற்றம் எப்படி உருவாகுது, மக்கள் எப்படி அதை நம்பி அங்கே அதிகமாக கூட்டமாக வர ஆரம்பிக்கிறாங்க அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். முதல்ல நம்மக்கிட்ட ஜனங்க வரணும்னா நீங்கள் என்ன பண்ணணுன்றது புரிஞ்சுக்குங்க. சின்னதாக இருக்கக்கூடிய ஒரு கோவில் எப்படி ரொம்ப பிரபலமாகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நூறு பேர் வராங்கன்னு வச்சுக்கோங்க அந்த கோவில்கிட்ட. அந்த கோவிலில் வர நூறு பேருக்கும் இவங்க arualvaku சொல்ல மாட்டாங்க. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பத்து பதினஞ்சு பேருக்கு மாத்திரம்தான் arualvaku சொல்லுவாங்க. அந்த பத்து பதினஞ்சு நபர்களும் இவங்ககிட்ட வழக்கமாக வந்து போகக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதே சமயம் அங்கே சம்மந்தமே இல்லாத மீதம் உள்ள அனைத்து பேருமே அங்கே நின்றுட்டு இருப்பாங்க. கிட்டத்தட்ட ஒரு நூறு பேர் வந்திருக்க இடத்துல பதினஞ்சு பேருக்கு தான் இவங்க சொல்கிறாங்க அப்படின்னா மீதம் உள்ளவங்களாம் யாருன்றது நீங்களே புரிஞ்சுக்குங்க. இவங்களா வர வச்சது கிடையாது, அவங்கள தானாக வந்திருப்பாங்க. அது எப்படி சாத்தியப்படும் அப்படின்னா, உண்மையான விளக்கம் இதுதாங்க. மாந்திரிகத்தின் மூலமாக இந்த வேலையை இவங்க செஞ்சு வச்சுருப்பாங்க. அந்த மாந்திரிகத்தினுடைய நுணுக்கத்தை தான் இன்றைக்கி நான் இந்த வீடியோவில் சொல்லித்தர போகிறேன். வளர்பிறையில் வரக்கூடிய ஒரு நல்ல நாளாக பார்த்து, அதாவது நல்ல நாள்னா வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, வியாழக்கிழமை, இந்த மூன்று நாட்களில் நீங்கள் எப்போ வேணாலும் போயிட்டு பிரம்மத்தண்டி அப்படின்ற மூலிகையையும் ஊமத்தங்காய் அப்படின்ற மூலிகையையும் எடுத்துகிட்டு வந்து அதை இடித்து சாறு எடுத்துக்குங்க. அந்த சாரோட கோரோஜனை, புனுகு, அரகச்சா இதெல்லாம் கலந்து வச்சுக்குங்க. அப்படி கலந்து வச்சுருக்க இந்த சாரோட நீங்கள் செய்ய வேண்டியது ஒரு முறை இருக்குது. இது சண்டால கருமுறை அப்படின்னு சொல்கிறது. இந்த கருமுறையை பற்றி நான் ஏற்கனவே தெளிவாக ஒரு பதிவில் பதிவிட்டிருக்கேன். வேண்டியவங்க அதை போய் பாருங்கள். அதாவது சண்டால கரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜீவ வர்க்கத்தை வச்சு செய்யக்கூடிய ஒரு முறை.
அதாவது சைவக்கரு என்பது மூலிகைகளை வச்சு அதனுடைய சாராம்சத்தை வச்சு செய்யக்கூடிய ஒரு மாந்திரிக முறை. அதே போல் சண்டாளக்கரு என்பது ஜீவராசிகளை வச்சு அதுங்களுடைய சாராம்சத்தை வச்சு அதுங்களுடைய கொழுப்பு, அதுங்களுடைய எண்ணெய், அதுகளிலிருந்து வரக்கூடிய சில அதிலிருந்து கிடைக்கக்கூடிய ஒரு ஜீவத்தினுடைய அணுக்கள், இதுகளெல்லாம் வச்சு செய்யக்கூடிய ஒரு முறை. இந்த முறையை தான் சண்டாளக்கருன்னு நாம் சொல்கிறோம். மூலவர்க்கம், தாது வர்க்கம், ஜீவ வர்க்கம் அப்படின்னு மூன்று முறையில் சித்தர்கள் சித்த வைத்தியத்தை செஞ்சுருக்காங்க. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, மூலவர்க்கம் என்பது மூலிகைகளை வச்சு செய்யக்கூடிய ஒரு முறை. அடுத்தது தாது வர்க்கம் என்பது நவபாஷணங்கள், செந்தூரம், பற்பம், இந்த மாதிரி பாஷணங்களையும் பற்பங்களையும் செந்தூரங்களையும் வேதிப்பொருட்களையும் வைத்து செஞ்ச ஒரு முறை. மூணாவது முறை ஜீவ வர்க்கம். இது வந்து சில மிருகங்களை, சில ஜந்துக்களை, சில பட்சிகளை வச்சு செய்த ஒரு முறை. இப்படி பார்க்கும் பொழுது இந்த முறைகளில் இவங்க கடைப்பிடிச்சது அதிகபட்சம் மூல வர்க்கத்தை தான். அதுக்கப்புறம் தான் தாது வர்க்கத்தை நாடி இருக்காங்க, அதுக்கப்புறம் தான் ஜீவ வர்க்கத்தை நாடி இருக்காங்க. ஆனால் ஜீவ வர்க்கத்தால் நிறைய பிரச்சனைகள் உண்டாகிருக்கு. ஜீவ வர்க்கத்தில் இவங்க செஞ்ச முறைகள் எல்லாமே ரொம்ப அதிகளவான வெற்றிகளை கொடுத்துருக்கு, உடனடியான வெற்றி வாய்ப்புகளை கொடுத்துருக்கு. அந்த மாதிரி இந்த ஜீவ வர்க்கத்தை மிக ரகசியமாக தான் அவங்க வச்சுருந்தாங்க. அந்த முறையில் தான் இன்றைக்கி நான் சொல்ல போகிற ஒரு விஷயம், உங்ககிட்ட அதிகமான மக்கள் உங்களை தேடி வர்றதுக்கு ஒரு அருமையான ஒரு மாந்திரிக முறை.
இப்போது அண்டங்காக்காவுடைய தலை இதை வந்து அமாவாசை அன்னைக்கு கட் பண்ணி எடுக்கணும். அதாவது உயிரோட அண்டங்காக்காவை பிடிச்சி அதனுடைய தலைப்பகுதியை மட்டும் துண்டாக்கி எடுத்து அதை வந்து ஒரு கண்ணாடி புட்டியில் போட்டு அடைச்சி வச்சுக்கணும். கண்ணாடி பாத்திரம் தான் இருக்கணும், மண் பாத்திரத்தில் போடாதீங்க. அப்படி மண் பாத்திரம் இல்லாதவங்க பீங்கானில் போட்டு அடைச்சிக்கிங்க. அல்லது உங்களுக்கே மண் பாத்திரம் செய்ய முடியும் அப்படின்னா சுத்தமான மண்ணை நீங்கள் போய் ஏரியில் உள்ள பகுதியிலேயோ அல்லது ஆறு உள்ள பகுதியிலேயோ எடுத்துகிட்டு வந்து நீங்களே ஒரு மண்பாண்டமாக செஞ்சு அதுக்கு மேலே ஒரு மூடி ஒன்று செஞ்சு அதில் நீங்கள் போட்டு அடைச்சி வைங்க. அப்படி அடைச்சி வைக்கும் பொழுது மூணு அமாவாசை கழித்து நீங்கள் அதை திறந்து பார்க்கும் பொழுது அதுக்குள்ளார இருக்கிற அந்த தலையிலிருந்து ஒரு எண்ணெய் சுரப்பு மாதிரி, அதாவது அந்த ரத்தம் எல்லாம் கலந்து அந்த கொழுப்பு எல்லாம் கலந்து ஒரு எண்ணெய் மாதிரி சுரந்துருக்கும். இந்த எண்ணெய் சுரப்போட நீங்கள் ஏற்கனவே அரைச்சி வச்சிருக்க அந்த சாறுகளை எடுத்து, மூலிகை சாறுகளை எடுத்து இது கூட கலந்துருங்க. கலந்துட்டு இது மொத்தத்தையும் அந்த மண்பாண்டத்தோடையே சேர்த்து ஒரு மூட்டையாக கட்டி, மஞ்சள் துணியில் ஒரு மூட்டையாக கட்டி நீங்கள் குறியாடக்கூடிய கோவில்லையோ அல்லது நீங்கள் மக்களை சந்திக்கக்கூடிய இடங்கள்லையோ இந்த மாதிரி இடங்கள்ல நீங்கள் கட்டி வைக்கும் பொழுது அந்த இடத்துல சம்பந்தமே இல்லாத உங்களை சுற்றி ஒரு பத்து பேர் எப்பவும் இருந்துக்கிட்டே இருப்பாங்க. இது மிக ரகசியமாக சித்தர்கள் சொன்ன ஒரு முறை. இந்த முறையை பயன்படுத்துனீங்கன்னா நீங்கள் வியாபாரம் பண்ணக்கூடிய வணிகர்களாக இருந்தாலும் உங்களுடைய இடத்துல எப்பவும் சம்மந்தமே இல்லாத கூட்டம் இருந்துக்கிட்டே இருக்கும். அதே போல் அரசியல்வாதிகளாக இருந்தீங்கன்னா நீங்கள் உங்கள் வீட்டினுடைய பகுதியில் இதை கட்டி வச்சிங்கன்னா, மக்களை சந்திக்கக்கூடிய பகுதியில் இதை கட்டி வச்சிங்கன்னா அந்த இடத்துல எப்போவுமே கூட்டம் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த அரசியல்வாதி முன்னே வீட்டுக்கு முன்னாடி கூட்டம் இருந்துக்கிட்டே இருக்குப்பா அப்படின்னுவாங்க. வியாபாரம் அந்த கடையில் எப்பவுமே கூட்டம் இருக்கும்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் அதாவது இதுதான் கூட்டம் இருந்தாலே நம்பகத்தன்மைன்றது உருவாயிடுது. அந்த மாதிரி நீங்கள் arualvaku சொல்லக்கூடியவங்களா இருக்கீங்க அல்லது ஒரு கோவில் வச்சு நடத்துறீங்க அப்படின்னா அந்த கோவிலில் எப்பவுமே சக்திப்பா, அதிக கூட்டம் இருந்துக்கிட்டே இருக்கும்பா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த முறையை பயன்படுத்தி தான் பல பேர் பல கோவில்களை உருவாக்கியிருக்காங்க. பல கோவில்கள் இன்னைக்கு திடீர்னு உருவான கோவில்கள்லாம் பிரபலம் அடைஞ்சு ரொம்ப பெரிய கோவில்களாக உருவா உருமுறை மாறி இருக்கு. அதனால் நீங்களும் இந்த முறையை கடைபிடிங்க. அதே சமயம் arualvaku என்பதும் வாக்கு பலிதம் என்பதும் உங்களுக்கு வேணும். அது இருந்தால் தான் கூட்டம் சும்மா வந்தால் ஒன்றே போதாது இல்லையா? நீங்கள் சொல்லக்கூடிய இதில் எதனா உண்மை இருந்தால் தானே உங்ககிட்ட வர கூட்டம் நிலைக்கும். அந்த நிலைக்கணும் அப்படின்னா நீங்கள் உருவாக்குறது தான் இருக்குது. அந்த உருவாக்கம் என்பது உங்களுடைய சக்தியில தான், உங்களுடைய அருள்வாக்கில் தான் நீங்கள் உருவாக்க முடியும். அந்த arualvaku சொல்கிறதுக்கும் அருள் வாக்கு பலிதமாகிறதுக்கும் நிறைய விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் படிப்படியாக சொல்கிறேன்.
நன்றி, வணக்கம். இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன்.